tamilcinemaவில் உலகில் ஏராளமான நட்சத்திர பட்டாளங்கள் இருக்கின்றனர். சிலர் மட்டும் உலகில் எங்கோ நடக்கும் பிரச்சனைகளுக்கு இந்தியாவை குறை சொல்வார்கள். அதே பிரச்சனை tamilnadu டில் நடந்தால் கண்ணை மூடிக்கொண்டு கோமா நிலைக்கு சென்று விடுவார்கள். அப்போது மட்டும் அவர்களது ஐம்புலன்களும் அடங்கி ஒடுங்கி அமைதியாகிவிடும். அப்படித்தான் சமீபத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் மூக்கை நீட்டி கருத்து கந்தசாமிகளாகி உள்ளனர் சில சினிமாக்காரர்கள். அதில் நடிகர்கள் Sathyaraj, PrakashRaj, இயக்குநர்கள் Vetrimaaran, ameer ஆகியோர்தான் அந்த பிரகஸ்பதிகள். சில நாட்களுக்கு முன் சென்னையில் பாலஸ்தீன இன படுகொலையை தடுக்க கோரி பேரணி மற்றும் நடந்த ஒரு கூட்டத்தில் இவர்கள் இனப்படுகொலை எங்கு நடந்தாலும் அங்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றார்கள். அதோடு PrakashRaj, ameer ஆகியோர் பேசும்போது காசா போருக்கு அமெரிக்கா துணை போகிறது என்றவர்கள் பிரதமர் மோடியும் அதற்கு துணை நிற்கிறார் என்று பேசினார்கள். உண்மையில் போரை நிறுத்த வேண்டும் என்றுதான் பிரதமர் மோடியும் வலியுறுத்துகிறார். ஏதோ இந்தியா இஸ்ரேலுக்கு துணை போவது போன்றும் பாலஸ்தீன நாட்டுக்கு துரோகம் செய்வது போன்றும் இவர்களின் பேச்சு இருந்தது. பிரதமராக மோடி பதவியேற்ற இத்தனை ஆண்டுகளில் பாலஸ்தீன நாட்டிற்கு நிதி உதவி, உள்கட்டமைப்பு உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு அதிக உதவிகள் செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஓராண்டுகளில் மட்டும் இந்தியா சார்பில் அந்நாட்டிற்கு உள்கட்டமைப்பு, ஐடி டெக் பார்க், மருத்துவம் உள்ளிட்டவைகளுக்கு நூற்று நாற்பத்தோரு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவி அளித்துள்ளது. மேலும் பாலஸ்தீனத்திற்கு உதவும் ஐக்கிய நாடுகளின் நிதி அமைப்பிற்கு ஆண்டுக்கு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இந்தியா வழங்கி வருகிறது. மோடியை பாராட்டி விருதெல்லாம் பாலஸ்தீன அரசு வழங்கியிருக்கு. அது கூட தெரியாமல் மோடியை குற்றம் சொல்கிறார்கள் PrakashRaj, ameer போன்றோர். இப்படிப்பட்டவர்களை அழைத்து மேடையில் பேச வைத்திருக்கின்றனர். கொடைக்கானலில் வனத்திற்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக வீடு கட்டியவர்தான் இந்த PrakashRaj. அவர் ஏதோ உத்தமர் போல எதற்கெடுத்தாலும் மோடியை குறைத்து பேசுகிறார். லாக்அப் மரணம் பற்றி படம் எடுத்து கல்லா கட்டினார் Vetrimaaran. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மட்டும் இருபத்தைந்து லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளன. அது பற்றி அவர்கள் வாய் திறக்கவில்லை. கள்ளச்சாராயத்தால் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். அதனை கண்டித்து ஒரு குரல் கொடுக்கவில்லை. தமிழகம் முழுக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைகீழாக உள்ளது. இப்படி பல விஷயம் நடந்துள்ளது. இதற்கெல்லாம் குரல் கொடுக்காத இந்த சமூக போராளிகள் கூட்டமெல்லாம் தொடர்ச்சியாக மத்திய அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கின்றனர். இப்படித்தான் நடிகர் சூர்யா, ஜோதிகா எல்லாம் செலக்டிவ் பிரச்சனையை கையில் எடுத்து பேசி வந்தார்கள். அதனால் இப்பொழுது சூர்யா வெற்றி படம் கொடுக்க முடியவில்லை, திண்டாடி வருகிறார். இப்போது சமூகத்தில் நடக்கும் பிரச்சனைகளை கண்டும் காணாமல் மௌனம் காத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.